தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடை கண்களை. அன்பானவர்களே, நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, என் உறவுகளே, உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. வாரம் தோறும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த வாரம் எப்படி அப்படிங்கிற நிகழ்ச்சிக்குள்ளே நம்ம போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு வீட்லையும் சில நல்ல விஷயங்களை நாம் தொடர்ந்து செய்தால் அந்த வீடு லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். நீங்கள் நிறைய சம்பாதிக்கிறோங்க, நிறைய வருமானம் வருது, நல்லா இருக்கிறோம், ஆனால் நிம்மதி இல்லை. இது ஒரு பக்கம். சில பேருக்கு என்னென்னா நிறைய பணம் வருதுங்க, பணம் தங்கவே மாட்டேங்குது. பணம் தங்கலை, பணமெல்லாம் இருக்கு, நிம்மதி இல்லை, பணமே வரமாட்டேங்குதுங்க, நான் என்ன செய்யறது? இப்போ இது எல்லாத்துக்குமே நம்ம வீடு மட்டும்தான் முதல் காரணம். நம்மளுடைய வீடு, நம்ம எந்த வீட்டில் இருக்கிறோம், அந்த வீட்டில் சில விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கணும், சில விஷயங்கள் இருக்கக்கூடாது. எதெல்லாம் இருக்கணும், எதெல்லாம் இருக்கக்கூடாது, ஒரு வீட்டில் எந்த வார்த்தையை பேசணும், எந்த வார்த்தையை பேசக்கூடாது, ஒரு ஆண் ஒரு வீட்டில் எப்படி அந்த வீட்டை ஹேண்டில் பண்ணணும், ஒரு பெண் அந்த வீட்டை எப்படி ஹேண்டில் பண்ணணும், இந்த வசீகரத்தன்மை அந்த வீட்டுக்குள்ள இருந்தாதாங்க பணமும் தங்கும், நல்ல குணமும் தங்கும், நம்ம வீட்டில் நிம்மதியும் தங்குங்க. இல்லைன்னா தீபாவளி பொங்கல் மாதிரி தான் 10 நிமிஷம் நிம்மதி இருக்கும், அடுத்த வினாடி அந்த நிம்மதி எங்கே போகுதுன்னே தெரியாது, சண்டை போட்டுக்கிட்டு தான் இருப்போம். அப்போ நம்ம லைஃப்பில் நமக்கு வரக்கூடிய நல்ல விஷயங்கள் தங்கணும்னா வீட்டை பராமரிக்கிறது அவசியம். அதனால் வீட்டை என்ன செய்யணும்? ஒவ்வொரு வீட்லேயும் நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தீங்கன்னா சொந்த வீட்டுக்கு போகணுன்னா நீங்கள் இதெல்லாம் பண்ணணும். சொந்த வீட்டில் இருக்கணும், நிரந்தரமாக நிம்மதியாக இருக்கணும்னா இதெல்லாம் பண்ணணும். இதை செய்யுங்க, உங்கள் வீடு உங்கள் கையில் நிற்கும். உங்கள் வீடு உங்கள் கைக்கு வந்ததுன்னா உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் நிற்கும். அந்த அம்பாள் உங்கள் பக்கத்தில் உட்காந்துருப்பா, உங்களுக்கு எல்லா நிம்மதியும் 16 செல்வங்களையும் பராசக்தி கொடுப்பா கொடுப்பா கொடுப்பா. நம்புங்க. முதல்ல ஒரு விஷயம், ஒரு வீடு என்னென்னலாம் செய்யணும்னா அந்த வீட்டில் ஒட்டடை அடிக்கணும். இந்த நம்ம எல்லாம் கீழே பார்த்து நடப்போம், மேலே பார்த்தீங்கன்னா அந்தந்த மூலையில் ஒட்டடை இருக்கும், சிலந்தி வலை, அது அப்படியே ஒட்டடையாக மாறிடும். அந்த ஒட்டடை வீட்டில் இருக்கக்கூடாது. எப்படி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஏசியில் ஃபில்ட்ரு அப்பப்போ சுத்தம் பண்ணுறோம் இல்லையா, அதே மாதிரி தான் ஃபில்ட்ரு சுத்தம் பண்ணுற நம்ம, ஃப்ரிட்ஜில் சுத்தம் பண்ணுற நம்ம கண்டிப்பாக ஒட்டடை இருக்கா அப்படின்னு பார்த்துக்கணும். ஒட்டடை அடிக்கணும். வீட்டில் ஒட்டடை இருக்கக்கூடாது. ஒரு பெண் வீட்டில் சொல்லக்கூடாத வார்த்தை இல்லை அப்படிங்கிற வார்த்தை சொல்லக்கூடாது. ஏதாவது ஒரு பொருளை கேட்டோம்னா அது இல்லைங்களே, எதை கேட்டாலும் இல்லைன்னு சொல்லக்கூடாது. இதோ வாங்கிட்டு வரேன், இந்த அடுத்துக்கு இப்போ தான் மார்க்கெட்டுக்கு போக போகிறேன், இப்போ தான் சூப்பர் மார்க்கெட்டுக்கு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கேன், நாளைக்கு செவ்வாய்க்கிழமை போய் வாங்கிடலாம், பூஜைக்காக இன்னைக்கு கிளம்புறேன். இப்படி ஒரு இல்லைங்கிற வார்த்தை இல்லாமல் வாங்க போறேன்ற வார்த்தையை கொண்டு வரும். ஒரு ஆண் சொல்லக்கூடாத வார்த்தை முடியாதுன்னு சொல்லக்கூடாது. அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம் போ, இந்த வேர்டை ஒரு ஆண் சொல்லவே கூடாது. அப்படியா, சரி நான் பண்ணி கொடுத்துட்றேன், நான் செஞ்சு கொடுத்துட்றேன். வாக்குறுதிகளை கொடுக்கணும் ஒரு ஆண், நம்பிக்கையை கொடுக்கணும் ஒரு பெண். இதை இருந்தால் அந்த வீடு நல்லா இருக்கும். இது முதல் செய்தி. வீட்டில் சமையல் ரூம்லேருந்து இப்போ உள்ள வரோம், ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். முதல் செய்தி, ஒட்டடை அடிக்கணும், வீடு சுத்தமாக இருக்கணும். காலையில் சாயந்தரம் வாச தெளிக்கணும். சார் நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம் சார், நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு சில பேர் கேட்பாங்க. நம்ம வீட்டில் கொஞ்சோண்டு ஈரத்துணியை நல்லா காய வச்சு ஈரத்துணியை வந்து புழிஞ்சி அந்த வாசல் நிலப்படியை ஒரு சின்னதாக சுத்தம் பண்ணிட்டு ஒரு கோலம் போடலாம் நிலையில, தப்பே கிடையாது. நம்ம அப்பார்ட்மெண்ட்லேயே இருந்தாலும் நமக்குன்னு வாசல் ஒன்று இருக்கும். அந்த வாசலில் சின்னதாக ஒரு கோலம் போடலாம், இல்லை நிலையில போடலாம். யாரும் போடக்கூடாதுன்னு சொல்ல மாட்டாங்க. தாராளமாக செய்யுங்க. காலையில் சாயரட்ச வீட்டில் சமையல் ரூமில் இல்லைன்னு சொல்லக்கூடாத வார்த்தைகள். எங்கள் வீட்டில் உப்பு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது, சீனி இல்லை, அதாவது சர்க்கரை இல்லைன்னு சொல்லக்கூடாது, பால் இல்லைன்னு சொல்லக்கூடாது, தயிர் இல்லைன்னு சொல்லக்கூடாது, நல்லெண்ணெய் இல்லைன்னு சொல்லக்கூடாது, நெய் இல்லைன்னு சொல்லக்கூடாது, பருப்பு இல்லைன்னு சொல்லக்கூடாது, அரிசி இல்லைன்னு சொல்லக்கூடாது, புளி இல்லைன்னு சொல்லக்கூடாது, மிளகாய் இல்லைன்னு சொல்லக்கூடாது, பெருங்காயம் இல்லைன்னு சொல்லக்கூடாது, தீப்பெட்டி இல்லைன்னு சொல்லக்கூடாது, அடுப்பு கறின்னு சொல்லுவாங்க. இப்போல்லாம் மறந்து போச்சு. இப்போல்லாம் வந்து நீங்கள் நாட்டு மருந்து கடையில் விற்கிது அடுப்பு கறி, இல்லைன்னா இப்போல்லாம் சூப்பர் மார்க்கெட்டில் விற்கிது. அந்த அடுப்பு கறி வாங்கி வச்சுக்கிங்க. அடுப்பு கறி இல்லைன்னு சொல்லக்கூடாது, எலுமிச்சம்பழம் இல்லைன்னு சொல்லக்கூடாது, தண்ணி இல்லைன்னு சொல்லக்கூடாது. வாட்டர் பாட்டில் தண்ணி நம்ம பியூரிஃபை கண்டிப்பாக இருக்கணும். ஆக இந்த 15 விஷயமும் இல்லைன்னு சொல்லக்கூடாது, தேடக்கூடாது. இது குறைய குறைய நம்ம ஏற்றிக்கிட்டே இருக்கணும், ஸ்டோரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். உப்பு குறையும் போதே பாதியில் வந்து ஏற்றிடணும். அது இல்லைன்னு அந்த இடத்துல நிப்பாட்டிட்டு போய் வாங்கிட்டு வரக்கூடாது. அது தரித்திரியம். அது நமக்கு வந்து ப்ரெஷரை ஏற்படுத்திடும்.
அடுத்தது, வீட்டில் கோலமாவு இல்லாமல் இருக்கக்கூடாது, அரிசி மாவு இல்லாமல் இருக்கக்கூடாது, சந்தனம் இல்லாமல் இருக்கக்கூடாது, விபூதி இல்லாமல் இருக்கக்கூடாது, குங்குமம் இல்லாமல் இருக்கக்கூடாது, மஞ்சள் தூள் இல்லாமல் இருக்கக்கூடாது, சுண்ணாம்பு இல்லாமல் இருக்கக்கூடாது, சுண்ணாம்பு, மஞ்சள் கிழங்கு இல்லாமல் இருக்கக்கூடாது, சுக்கு இல்லாமல் இருக்கக்கூடாது, ஒரு வீடு மிளகு இல்லாமல் இருக்கக்கூடாது, சித்தரத்தை இல்லாமல் இருக்கக்கூடாது. இதெல்லாம் என்னத்துக்குங்க? ஒரு சுண்ணாம்பு இருந்ததுன்னா ஒரு சின்னதாக ராத்திரி 10 மணிக்கு ஒரு பிளேடில் இல்லை அருவாமனையில் கட் பண்ணிட்டா கூட சுண்ணாம்புலேருந்து அந்த சுண்ணாம்பை எடுத்து அந்த அதில் அப்படி தடவுனீங்கன்னா இந்த ரத்தம் நின்றுடும். ஃபஸ்ட்டு ஆன்டிபயோட்டிக், அப்புறமா நம்ம ஆஸ்பத்திரி போகிறது, 12 மணிக்கு எங்கேயாவது போய் கேட்குறதெல்லாம் அடுத்தது. சுண்ணாம்பு இருக்கணும், சுக்கு இருக்கணும். தலைவலி வந்ததுன்னா சுக்கு ஒரு 10 போட்டுக்கிறது. உடம்புல ஏதாவது திடீர்னு ரேஷஸ் வந்துருச்சுன்னா 10 மிளகை எடுத்து போட்டு வாயில கொஞ்சோண்டு சர்க்கரை போட்டால் முடிஞ்சிருச்சு, வியாதி விலகிடும். ஏதாவது உடம்புல ஏதாவது கடிச்சிருச்சுன்னா ஒரு விபூதி பூசுனா போதும். பயந்துட்டா ராத்திரி தூங்கும் போது ஒரு கெட்ட கனவு வருது அப்படின்னா விபூதி எடுத்து பூசிக்கிட்டா போதும். குரோதமான எண்ணம் வருது, கொஞ்சோண்டு சந்தனம் வச்சுக்கிட்டா போதும். அரிசி மாவு கோலமாவு மிக்ஸ் பண்ணி தான் கோலமே போடணும். வீட்டில் சாமி ரூமில் கோலம் போடாமல் பூஜையே பண்ணக்கூடாது. இதெல்லாம் ஒரு வீட்டுக்கு அவசியம். சித்தரத்தை அவசியம். வெத்தலை செடி வைக்கணும், துளசி செடி வைக்கணும். நீங்கள் அப்பார்ட்மெண்ட்லேயே இருந்தாலும் வெத்தலை செடி துளசி செடி வைக்கணும். ஆமாம், ஒரு வீடுனா இருக்கணும். அப்போதான் வெற்றி உண்டாகும், வியாதி இல்லாமல் இருக்கும், அம்பாள் நம்ம பக்கம் இருப்பா, தெய்வ கடாட்சம் இருக்கும். ஒரு சாப்பாடு போடுறோம் அப்படின்னா சாப்பாட்டில் ஊறுக்காய் இல்லாமல் சாப்பாடு வைக்கக்கூடாது. ஊறுக்காய் துளி தான் இருக்கணும். இன்னைக்கு ஊறுக்காயெல்லாம் இன்னைக்கு வந்து எல்லாரும் சொல்கிறாங்க, அது ஊறுக்காய் சாப்பிட்டா உனக்கு பிரச்சனைன்றாங்க. ஊறுக்காய் துளி இருக்கணும். அதில் புளிப்பு, உப்பு, துவப்பு எல்லாமே அதில் உட்காந்துருக்கும். நம்ம டைஜஷன் பண்ணும். சாப்பிட்ட பிறகு சாப்பிட்றது ஊறுக்காய், அது துளி சாப்பிடணும். ஊறுக்காய் இல்லாமல் சாப்பாடு வைக்கக்கூடாது. சாப்பாட்டு இலையில உப்பு இல்லாமல் சாப்பாட்டு இலையில சாப்பாடு இலை போடக்கூடாது. கொஞ்சோண்டு உப்பு வைக்கணும் ஓரமாக. மிளகா பொடி இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடாது. தோசையாக இருக்கட்டும், இட்லியாக இருக்கட்டும், சப்பாத்திக்கு கூட மிளகா பொடி அப்படியே நல்லெண்ணெய் ஊற்றி சப்பாத்திக்கு சொட்டுக்கலாம். சட்னி தான் தேவை, சாம்பார் தான் தேவை, குருமா தான் தேவைன்னு கிடையாது. மிளகா பொடி வீட்டில் இருக்கணும். இதெல்லாம் ஃபண்டமெண்டல். நம்ம வீட்டில் நிம்மதி இருக்கும். இதெல்லாம் இல்லாமல் இருந்து பாருங்க ஒரு நிமிடம். இதில் ஒரு விஷயம் இல்லாமல் போயிடுச்சுன்னா நமக்கு ரொம்ப கோபம் வரும். பழையது இருக்கும், நீங்கள் நம்ப மாட்டீங்க. சாப்பாடு சாதம் அதில் பழையது இருக்கும். அந்த பழையது சாதத்தில் கொஞ்சோண்டு மோரை ஊற்றி நல்லா பிசைஞ்சு கொஞ்சோண்டு ஊறு அதை மிளகா பொடியை தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுல ஒரு சுகம் இருக்குது. சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தெரியும். அடுத்த தொட்டுக்கு தேவைப்படாது.
நம்ம எது வேணாலும் செய்யலாம். நீங்கள் வந்து சாம்பார் வைக்கலாம், இல்லை வந்து குருமா பண்ணலாம், எது வேணாலும் பண்ணலாம். உடனடி தேவை மிளகாப்பொடி இருக்கணும். அதே மாதிரி வீட்டில் பைப்பு சொட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது, நல்லது கிடையாது. வீடு இருண்டு இருக்கக்கூடாது. சாயந்தரம் 6 மணி ஆறுனா வெளிச்சத்துக்கு வந்துடணும். யார் லைட்டு போடுறதுன்னு ஒரு தர்க்கம் இருக்கக்கூடாது. மறந்தேன்னு சொல்லக்கூடாது. ஒரு பல்பு பீஸாக போயிடுச்சுன்னா அடுத்த நாள் பல்பு போட்டுடணும், அடுத்த நிமிடம் போட்டுடணும். வீட்டில் பல்பு தனியாக வாங்கி வச்சுருக்கணும். வீட்டில் தண்ணி சொட்டக்கூடாது, பைப்புலலாம் எங்கேயும் சொட்டுனா அடுத்த பிளம்பரை கூப்பிட்டு பார்க்கணும். அது மாதிரி ஸ்பேரில் 2 பல்பு வாங்கி வச்சுருக்கணும், பல்பு மாற்றணும். பீஸா போயிட்டுங்க பீஸா போயிட்டுங்க அப்படின்னு ஒரு கதையாக சொல்லிட்டு இருக்கக்கூடாது. இருண்டு இருக்கக்கூடாது வீட்டு. நான் ஒரு 2 லைட்டு இருக்கும் ஒரு ரூமில், ஒரு லைட்டு பீஸாக இருக்கும், ஒரு இன்னொரு லைட்டு மாறுறதுக்கு ஒரு மாதம் ஆகும். நம்ம மறந்துடுவோம். ஸ்டோரேஜில் இருக்கணும், வீடு இருளக்கூடாது, லைட்டு போடணும், இருண்டு இருக்கக்கூடாது, நாத்தம் அடிக்கக்கூடாது வீட்டில். ரொம்ப முக்கியம் தான். நமக்கு ஒரு ஸ்மெல்லு தெரிஞ்சிடும். தெரிஞ்சிச்சுன்னா உடனே அதுக்கு ஸ்மெல்லை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணணும், பச்சை கற்பூரத்தை நல்லா தண்ணியில் மிக்ஸ் பண்ணி எல்லா இடத்துலையும் தெளிக்கணும். மஞ்சளும் பச்சை கற்பூரமும். வீட்டில் குப்பை இருக்கக்கூடாது, குப்பை அங்கங்கே குமிச்சு குமிச்சு வைக்கக்கூடாது. துணியெல்லாம் மடித்து இருக்கணும். அழுக்கு துணிக்குன்னு தனியாக ஒரு இது வச்சுருக்கணும். எல்லா இடத்துலையும் அழுக்காக இருக்கக்கூடாது. சில வீட்டில் பார்த்தீங்கன்னா சோஃபா அப்படியே அப்படியே எல்லாம் கிடக்கும். இந்த டைனிங் டேபிள்னு ஒன்று இருக்கும், எல்லாமே அதுக்குள்ளே இருக்கும். இதெல்லாம் சுத்தமாக இருக்கணும் வீடுனா. அதை விட அடுத்து ரொம்ப முக்கியமானது, நம்ம ராத்திரியில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு சாப்பாடு வீட்டில் இருக்கணும். நம்ம எல்லாரும் சாப்பிட்ட பிறகு கூட ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு ஒரு சாப்பாடு அங்கே இருக்கணும். ஃப்ரிட்ஜிலையாவது வச்சுருக்கணும். ஆமாம், ஒரு சாப்பாடு. ஏன்னா ராத்திரி ஒருத்தவங்க பசிக்கும், வீட்டில் உள்ளவங்களுக்கு பசிக்கும் போது இல்லைன்னு ஒரு வார்த்தை அந்த வீட்டிலேருந்து வரவே கூடாது. ராத்திரியில் தண்ணி இருக்கணும். டேங்க்கில் தண்ணியை ஃபுல் பண்ணிட்டு தான் தூங்கணும். அதெல்லாம் பார்க்கணும். தண்ணி டேங்க்கில் ஃபுல் பண்ணாமல் காலையில் 4 மணிக்கு சில நேரத்தில் மழையில் கரண்ட்டு போயிடும், தண்ணி இருக்காது. போய் நம்ம போய் பாத்ரூமில் உட்காந்துக்கிட்டு தண்ணி வரலன்னு கேட்டால் நீ போட்டியா, நான் போட்டேனா, நான் போட்டேனா, இது கிடையாது. இதெல்லாம் மாற்றிக்கணும். நைட்டு டெய்லி ஸ்டோரேஜ் பண்ணணும் தண்ணியை. அதுக்கடுத்து சிங்க்கு சுத்தம் பண்ணணும். வீட்டில் அடுப்படியில் பாத்திரத்தை சுத்தம் பண்ணிவிட்டு அடுப்படியை தொடச்சிட்டு சின்னதாக கோலம் போட்டுட்டு தான் போய் படுக்கணும். நைட்டு சாப்பிட்டாங்க, காலையில் தாங்க நாங்கள் பாத்திரம்லாம் தேய்ப்போம். இந்த வழக்கமே வேண்டாம், தரித்திரியம். எத்தனை மணி ஆனாலும் செய்யுங்க, காலையில் நிம்மதியாக எழுந்திருக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாப்பிட்ட பிறகு நம்ம தலைமாட்டில் ஒரு டிஸ்டன்ஸில் இன்றைக்கெல்லாம் செல்ஃபோன் வச்சுருக்குறோம், ஆனால் தண்ணி பாட்டில் வச்சுக்கணும். செல்ஃபோன்லாம் வச்சுக்காதீங்க, ரொம்ப முக்கியம். ஒரு வீட்டில் நம்ம மத்தியான நேரம் 1 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் யார் வீட்டுக்கும் போகாதீங்க. 1 மணிலேருந்து 4 மணி பத்திரிக்கை வைக்கிறது, ஏதாவது சொல்ல போகிறது, விருந்தாடியாக ஒரு வீட்டுக்கு போகிறது, 1 to 4 avoid பண்ணிவிடுங்க. அவங்க வந்து தூங்குவாங்க, ரெஸ்ட் எடுப்பாங்க, இல்லை வந்து வேலையில் இருப்பாங்க, ஏதோ ஒன்று 4 அது மாதிரி சொல்லிட்டு போங்க. எந்த வீட்டுக்காக இருந்தாலும் சொல்லாமையும் போகாதீங்க. 1 to 4 போகாதீங்க.
வரவேற்கக்கூடிய எண்ணமே அவங்களுக்கு வராது. வேண்டா வெறுப்புக்கு தான் வரவேற்பாங்க. அதனால 1 to 4 அவசியம். அதே மாதிரி ராத்திரி 9 மணிக்கு பிறகு எந்த வீட்டுக்கும் போகாதீங்க. முக்கியமான விஷயங்களே சொல்ல போகிறதா இருந்தால் கூட ஃபோனில் சொல்லிக்கிங்க. அது ஒரு தடவை ஃபோன் அடித்து எடுக்கலைன்னா விட்டுருங்க, பார்த்துப்போம். மெசேஜ் போட்டு வச்சுருங்க. இதெல்லாம் நல்லதுக்கு தான் சொல்கிறோம். இதையெல்லாம் நம்ம தவிர்க்கணும். இதெல்லாம் நமக்கு சில தொந்தரவுகள், மனசஞ்சலங்கள் ஏற்படும், மன வருத்தங்கள் ஏற்படும். இவ்வளவு விஷயங்களை நம்ம பண்ணும் பொழுது நம்ம வீடு செழிப்பாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். மறந்துடாதீங்க. தரித்திரம் இல்லாமல் இருக்க நான் சொன்ன பொருட்களை எல்லாம் மீண்டும் ஒரு தடவை உங்கள் வீட்டில் ஸ்டோரேஜ் பண்ணி வைங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள் சகோதரரே. இந்த வாரம் எப்படிங்கிற நிகழ்ச்சியை இப்போ நம்ம போய் பார்க்கலாம். செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் செப்டம்பர் 7ஆம் தேதி வரை, ஆவணி மாதம் 16ஆம் தேதி முதல் ஆவணி மாதம் 22ஆம் தேதி வரை. செப்டம்பர் 1 ஆவணி மாதம் 16ஆம் தேதி திங்கட்கிழமை, பரணி நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். செப்டம்பர் 2 ஆவணி 17 செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். செப்டம்பர் 3ஆம் தேதி ஆவணி 18 புதன்கிழமை மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். செப்டம்பர் 4 ஆவணி மாதம் 19ஆம் தேதி வியாழக்கிழமை திருவாதிர நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். செப்டம்பர் 5 ஆவணி 20 வெள்ளிக்கிழமை புனர்பூச நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். செப்டம்பர் 6 ஆவணி 21 சனிக்கிழமை பூச நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். செப்டம்பர் 7 ஆவணி மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆயில்ய நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம தினத்துல கிருத்திகை ரோகிணி, பரணி கிருத்திகை ரோகிணி, மிருகசிருஷம் திருவாதிரை, புனர்பூசம் பூசம் ஆயில்யம் ஆகிய நட்சத்திரங்கள் அந்தந்த சந்திராஷ்டம தினத்தை அன்னைக்கு ஒரு சிவாலயத்தில் விளக்கு போடுங்க. வார்த்தைகளை பார்த்து பேசுங்க. மனசை ஒருங்கிணைத்து ஒடுக்கி கொண்டு போங்க. நிச்சயம் அந்த நாள் நல்ல நாளாக இருக்கும். வாழ்த்துக்கள். இந்த வாரத்துல விசேஷம் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு விசேஷம் இருக்கு. நமக்கெல்லாம் வழிகாட்டிகளுக்கான தினம் யாருங்க? ஆசிரியர் தினம். நம்ம எல்லாருமே குருமார்களை வணங்கணும். அந்த ஆசிரியர் தினத்துல உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்த வாத்தியார்களை போய் பாருங்க. அவங்களுக்கு ஏதாவது பரிசு பொருட்கள் வாங்கி கொடுங்க. இந்த வருஷத்துலேருந்து அதை ஆரம்பிங்க. பரிசு பொருட்கள் உங்களுக்கு பிடிச்ச ஒரு வாத்தியாருக்கு செய்யுங்க, கண்டிப்பா செய்யுங்க. என்ன உதவியாவது செய்யுங்க. வாத்தியார் மாணவ செல்வங்கள் வாத்தியார்கள்ட்ட பிளஸ்ஸிங் அன்னைக்கு கண்டிப்பா விஷ் வாங்கணும். நம்ம விஷஸ் வாங்காம இருக்கக்கூடாது. அவங்க பிளஸ்ஸிங் தேவை. செப்டம்பர் 5 மறந்துடக்கூடாது. அன்று வளர்பிறை பிரதோஷம், சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப விசேஷம். சிவபெருமான் உங்களுக்கு சுக்கிர யோகத்தை கொடுப்பார்.
அதுக்கு அடுத்தது இந்த வாரத்தில் ஸ்பெஷல் செப்டம்பர் 7 ஆவணி 22 ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி. பௌர்ணமி தினத்தை மிஸ் பண்ணக்கூடாது. அந்த பௌர்ணமி தினம் இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் இந்த மாசத்துல இந்த வாரத்தில் ரெண்டு விஷயமா நடக்குது. ஒன்று, கொஞ்சம் 6 மணிக்குள்ள பௌர்ணமியை சுவாமி வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஏன்னா 6 மணிக்கு பிறகு செப்டம்பர் 7 ஆவணி 22 பௌர்ணமி தினத்தன்று சந்திர கிரகணம் வர்றதுனால 6 மணிக்குள்ள வழிபாடுகளை செய்து கொள்வது நல்லது. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் நைட்டில் ஃபுட்டு சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிங்க. இந்த வாரம் 6 மணிக்கு பிறகு ஃபுட் சாப்பிட்றத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிங்க. அதுவும் முக்கியமாக உடல் உபாதைகள் உள்ளவங்க, அதாவது ஆன்டிபயோட்டிக் மாத்திரை எடுத்துக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருங்க. ஞாயிற்றுக்கிழமையில் செப்டம்பர் 22 6 மணிக்கு பிறகு ஃபுட்டெல்லாம் எடுத்துக்காதீங்க. மெடிசன் எடுத்துக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருங்க. ஹார்ட் அட்டாக் உள்ளவங்களாம் ரொம்ப கவனமாக இருங்க. ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டவங்களாம் கவனமாக இருங்க. மனசில் ரொம்ப தெம்பு இல்லாதவங்க கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் அமைதியாக வீட்டில் சிவ மந்திரத்தையோ நாராயண மந்திரத்தையோ சொல்கிறது போதுமானது. சுவாமி நமக்கு அனுகிரகம் பண்ணுவார். தேவையில்லாத விஷயங்களை ஈடுபட வேண்டாம். ஏன்னா சந்திர கிரகணத்தை அப்படி தான் கிடக்கணும். நைட்டு 9 மணிக்கு தான் ஆரம்பிக்குது, 9, 9:15 தான் நைட்டு 1:30க்கு விடுது. இருந்தாலும் 6லேருந்து நம்ம கவனமாக இருக்கணும். சாப்பாடெல்லாம் 6க்குள்ளே முடிச்சுக்கணும். அதனால் ராத்திரி இந்த விஷயத்தை பற்றி நான் உங்களுக்கு நிறைய தொகுப்பில் கொடுத்துருக்குறேன். நைட்டு முடிஞ்சால் ஒரு 1:30 மணிக்கு பிறகு ஒரு குளியலை போடலாம். இல்லை காலையில் வெள்ளன சூரிய உதயத்துக்கு முன்னாடி ஒரு குளியலை போடுறது எல்லாரும் விசேஷம் நல்லது. நல்லதே நடக்கும். அன்பு சகோதர சகோதரிகளை, இந்த வார ராசி பலனுக்குள்ளே போயிடலாம். மேஷ ராசி. மேஷ ராசிக்கு பொறுமை இந்த வாரம் கொஞ்சம் அவசியம். சாந்தமான நிலை ஏற்படும். சில பேரெல்லாம் இப்போ பேசும்போதே பார்க்கும்போதே கொஞ்சம் கோபம் வரும். சரி, இவன் இப்போ பேசுகிறான், நமக்கு ஒரு நேரம் வருது, அப்போ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு மேஷராசிக்காரர்கள் வெயிட் பண்ணக்கூடிய டைம் உங்களுக்கு ஒரு காலத்தை ஆண்டவன் கொடுக்குறான். பண்பாடு சம்பந்தமான விஷயங்கள் யோகத்தை கொடுக்கும். பொது நலத்தில் ஈடுபாடு ஏற்படும். நம்மளுடைய பண்பாடை பறைசாற்றக்கூடிய நேரம். என் குடும்பத்தை பற்றி, நம்ம குடும்பத்தை பற்றி, நம்ம ஊரை பற்றி, நம்ம நாட்டை பற்றி 4 பேருக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கும். வார்த்தைகள் மூலமாக நல்ல சந்தோஷங்கள் கிடைக்கும். பொது நலத்தில் ஈடுபாடுகள் ஏற்படும். பொதுநல சந்தோஷங்கள் ஏற்படும். சமூக சேவகர்களுக்கெல்லாம் நல்ல யோகம். வீட்டில் உள்ள நம்மளே சமூக சம்பந்தமாக சிந்தனைகள்லாம் பண்ணுவோம். ஸோ இந்த வாரத்தை பொறுத்தவரை மிக அற்புதமான வாரம். ஒரு VIP அந்தஸ்து பெறக்கூடிய வாரம் மேஷத்திற்கு. இந்த வாரம் சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். ரிஷபராசி. ரிஷபராசி மகிழ்ச்சி பொங்கும்.
மகிழ்ச்சிக்கு பஞ்சம் இருக்காது. நிறைய சந்தோஷமான செய்திகள் நடக்கும். பிடித்த மனிதர்களை சந்திக்கக்கூடிய பாக்கியம் ஏற்படும். நம்ம அறிவு திறன் கொஞ்சம் அதிகப்படுத்தப்படும். அறிவு வளர்ச்சி ஏற்படும். கொஞ்சம் எந்த இடத்துல கோபப்பட்டமோ, எந்த இடத்துல வருத்தப்பட்டமோ, யாரோ ஒருத்தவங்களை மடக்க தெரியாம இருந்தோமோ இப்ப பேசி மடக்குவோம். நம்ம அறிவு புரட்சியெல்லாம் பண்ணும்பா பாருங்க. உங்க மூளைக்கு நிறைய வேலை கிடைக்கும். அதனால பகையாளர்கள்லாம் உங்களுக்கு நண்பர்களாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திட்டமிட்டபடி சில காரியங்களை சக்சஸ் பண்ணி நீங்களே உங்களுக்குள்ள கை கொடுத்துப்பீங்க. சிறப்பா இருப்பீங்க இந்த வாரம். இந்த வாரத்துல நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் முருக பெருமான். முருகனை ரிஷபராசிக்காரர்கள் வழிபாடு பண்ணுங்க. அறிவு புரட்சி கிடைக்க போறது. புத்திசாலித்தனமா சில விஷயங்களை சக்சஸ் பண்ண போறீங்க. நல்லது நடக்கும். மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இந்த வாரம் வரவு அதிகமாகும். வரவு விஷயங்கள் நல்லா இருக்கும். பண விஷயங்கள்ல சக்சஸ். கொஞ்சம் நிதானம் அதிகமா தேவைப்படும். கொஞ்சம் யோசிச்சு செய்ய வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படும். சகோதரர்கள் ஆதரவு அதிகமாகும். சகோதரர்கள் ஆதரவு, உறவுகள்காரங்களுக்குள்ள நல்ல ஒத்துமைகள் ஏற்படும். சில பேரை பத்தி கொஞ்சம் அக்கறைப்படுவோம், பாவப்படுவோம். அதனால ஏதாவது ஒரு ஃபோன் மூலமா நல்லா இருக்கியா, ஹெல்ப் பண்ணவான்லாம் கேட்போம். ஸோ மிதுன ராசிக்கு இப்போ பொறுமை குணமும், அதாவது மனப்பக்குவம் ஏற்பட்டு நிறைய பேருக்கு உதவக்கூடிய குணமும் ஏற்படும். அதே நேரத்தில் நிதானம் இந்த இடங்கள் எல்லாம் தேவை. இந்த வாரம் நரசிம்மர் வழிபாடு மிதுன ராசிக்காரர்கள் செய்ய கோபம் இல்லாம நிதானம் முழுமையாக கிடைச்சி வெற்றி பெறுவோம். நல்லது நடக்கும். கடக ராசி பல வித்தைகளை காட்டக்கூடிய வாரம். யாரை எப்படி பேசணும், எங்க மடக்கணும், இதெல்லாம் இப்ப கடகத்துக்கு அப்படியே அருவி போல உங்க மைண்ட்லேருந்து வரப்போகுது. இந்த கடகராசிக்காரன் நானா இப்படிலாம் செய்யறேன், இவ்வளோ நாள் என் மூளை இப்படிலாம் யோசிக்கலையே, பரவாயில்ல செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அற்புதமான நேரம் கடகராசிக்கு. பல வித்தைகளை நீங்கள் காட்டக்கூடிய நேரம். வீடு அமையும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லதை கொடுக்கும். அதனால ஏதாவது சேவிங்ஸ் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அந்த சேவிங்ஸ் அமௌண்ட் இப்போ நல்ல உதவி செய்யும். புத்திசாலித்தனமாக பல பேரை பேசி கவுக்கக்கூடிய நேரம் இது. சிறப்பான வாரம். அந்தஸ்து உயரக்கூடிய வாரம். இந்த வாரத்தில் முழுமையாக வெற்றி பெற விநாயகரை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். சிம்ம ராசி வாழ்க்கை எப்படிங்கிறத புரிந்து கொள்ளக்கூடிய வாரம். சிம்ம ராசிக்கு வாழ்க்கை இதுதான், இதுதான் என் லைஃப், இதுதான் என் சேஞ்ச், இதுதான் என் சேலஞ்ச் அப்படின்னு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய நேரம். சில உறவுகளை பத்தி பேச முடியாது, ஆனா அவங்கள பத்தி தெரிஞ்சிக்க முடியும். ஒரு குழந்தை மனசு உங்கள்கிட்ட இருக்கிறத நீங்களே புரிஞ்சுப்பீங்க. சே, நான் இவ்வளோ சைல்டிஷா இருக்கனே அப்படின்னு நீங்களே உங்களை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய நல்ல நேரம். கௌரவம் கிடைக்கும். கௌரவ சம்பந்தப்பட்ட உயர்வுகள் ஏற்படும். உறவுகள் மத்தியில நல்ல பேர் எடுக்க முடியும்.
தெய்வத்துடைய பலம் பரிபூரணமாக சிம்மத்திற்கு இந்த வாரம் கிடைக்கும். சமயபுரம் மாரியம்மன் சமயத்தில் உங்களுக்கு இந்த வாரத்தில் நல்லது செய்வார், நல்லது நடக்கும். kanni raasi. கன்னி ராசிக்கு அரசு பதவிகள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. அரசு காரியங்கள் சக்சஸ் ஆகும். பதவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு கை கொடுக்கும். சில பேர் உங்க பேரை எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவருக்கு இதை கொடுத்துடலாம், இவருக்கு இதை செய்யலாம் அப்படிங்கிற வாய்ப்புகள் ஏற்படும். வேலை பளு கொஞ்சம் அதிகரிக்கும். கௌரவ உயர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். சில பாராட்டுகள், கௌரவமாக நம்மளை பத்தி பேசுறது, நீங்க சில பேரை கௌரவமா பேசி அதுல அவங்கள மடக்கிறது, இந்த கிடுக்குப்புடி இதெல்லாம் உங்களுக்கு இப்ப சக்சஸ் ஆகும். இந்த நேரத்துல பொருளாதார வளர்ச்சி, புதிய விஷயங்களை பத்தி இந்த நேரத்துல போட்டு உடைச்சா சக்சஸ். இந்த வாரத்துல சில விஷயத்தை போட்டு உடைங்க, சிறப்பா இருப்பீங்க. இந்த வாரத்தை பொறுத்தவரை முருகபெருமானை வழிபாடு பண்ணுங்க. kanni raasi சிறப்பா இருப்பீங்க, நல்லது நடக்கும். துளாராசி. துளாராசிக்கு துணையால் லாபம். உங்க பக்கத்துல இருக்கிறவங்க யாரு? ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருந்தா ஒய்ஃப் ஹஸ்பண்ட், இவங்களுக்குள்ள இவங்களால் லாபம் ஏற்படும். உங்க துணையால் உங்களுக்கு லாபம் ஏற்படும். உங்களை யார் நம்பி இருந்தாங்களோ, நீங்க யாரை நம்பி இருந்தீங்களோ அவங்களால் உங்களுக்கு லாபம் ஏற்படும். சில உறவுகள் இப்ப ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும், மன மகிழ்ச்சியை கொடுக்கும், உறவுகள் ஒரு நிம்மதியை கொடுக்கும். ரொம்ப நாள் கழிச்சிங்க, ஆனா நினைச்ச உறவு கொடுக்காது, வேற ஒரு உறவு மூலமாக நிம்மதி அமையும். அந்த அமைதிகள் கிடைக்கும். நல்ல கூட்டாளிகள் கிடைப்பாங்க. நல்ல கூட்டாளிகள், நல்ல திட்டங்கள், புதிய பிளான் ஏதாவது போடுவீங்க. ஏதாவது ஒரு வீட்டில் விசேஷங்கள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான உயர்வுகள் ஏற்படும். வருங்காலத்தை பற்றி நல்ல சிந்தனைகள் ஏற்பட்டு நல்ல உயர்வு ஏற்படக்கூடிய அற்புதமான வாரம். கூட்டாளிகளால் இந்த வாரம் சிறப்பு ஏற்படும். கெட்டது எதுவும் கிடையாது, நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான வாரம். இந்த வாரம் நீங்க சுப்பிரமணிய சுவாமி திருச்செந்தூர் முருகனை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும், நல்லது நடக்கும். விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு தூரதேச வாழ்க்கை பத்தி யோசனை வரும். சில பேர் தூரதேச பயணங்கள் செய்பவர்களுக்கெல்லாம் நல்லது. வெளியூர், வெளிநாடு, வெளி பயணங்கள் அனுகூலத்தை கொடுக்கும். வெளிநாடு வெளியூர் பயணங்கள் மூலமாக நல்ல செய்தி வரும். இந்த ஷேர் மார்க்கெட்ல போட்டவங்களுக்கு ஒரு குட் நியூஸ் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டு பணத்தை எங்கேயாவது சேர்த்து வச்சவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு நல்ல நேரம். எதிர்பாராத தன லாபம் கிடைக்கும். ஒரு அசட் வாங்குறவங்களுக்கு எதிர்பாராத தன லாபம் உங்களுக்கு இந்த வாரம் கிடைக்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சி மேலோங்கும். தெய்வ புலம் அதிகமாக கிடைக்கும். தெய்வத்துடைய பலம் நமக்கு கிடைக்கும். அதனால நமக்கு ஒரு புலமை ஏற்படும். நமக்குள்ள இந்த திறமையெல்லாம் இருக்க, சில பேர்கிட்ட பேசி ஜெயிச்சிருவீங்க. அதனால தயக்கம் இல்லாம இந்த வாரம் தைரியமா இருங்க. விருச்சகம் சிறப்பா இருப்பீங்க. ஹனுமான் வழிபாடு பண்ணுங்க. ஆஞ்சநேயர் சிறப்பை கொடுப்பார், நல்லதை கொடுப்பார்.
தனுசு ராசி, அப்பா அம்மா அவர்களுடைய உள்ளத்தை புரிந்து கொள்ளக்கூடிய நேரம். பெற்றோர்கள் உள்ளத்தை நல்குணத்தை புரிந்து கொள்ளக்கூடிய நேரம். எனக்கு ஒரு நல்ல அப்பா இருக்காருங்க, எனக்கு ஒரு நல்ல அம்மா இருக்காங்க, எனக்கு ஒரு நல்ல உறவு இருக்கு அப்படின்னு சில உறவுகளை புரிந்து கொள்ளக்கூடிய நேரம். சில நேரங்கள்ல இந்த ஓரக்கண்ணுலேருந்து கொஞ்சம் தண்ணி கூட வர்றதுக்கு இந்த வாரத்துல வாய்ப்பு இருக்குங்க. ஆனா மனசு கல்லுன்னு எல்லாரும் சொல்றாங்க, ஆனா உண்மையிலேயே சொல்றாங்க எனக்குள்ளேயும் ஈரம் இருக்கு அப்படிங்கிறத வெளிக்காட்டக்கூடிய அற்புதமான வாரம். சில உறவுகளை அழகாக புரிந்து கொள்ளக்கூடிய தருணம் இந்த வாரத்தில் கிடைக்கும். ஆதாயம் கிடைக்கும், நிலம் பூமி லாபங்கள் ஏற்படும். சில தூரதேச பயணங்கள், தூர பயணங்கள் உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். வியாபாரத்துல முன்னேற்றம் கிடைக்கும். தனுசு ராசிக்கு இது ஒரு சிறப்பான வாரம். இந்த வாரத்தில் நீங்க முழுமையாக வெற்றி பெற குரு பகவானை வழிபாடு பண்ணுங்க, நல்லது நடக்கும். மகர ராசி, அரசு பதவி கிடைக்கும். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் அனுகூலமாகும். பணம் சார்ந்த செய்திகள் எல்லாம் சக்சஸ் ஆகும். நீங்க எனக்கு பணம் வேணும்னு நினைச்சு நீங்க உள்ள போன காரியங்கள்லாம் வெற்றி கொடுக்கும். தொழிலில் நல்ல வளம் ஏற்படும். புதிய டெக்னிக்கலை நீங்க யூஸ் பண்ணி மகர ராசிக்காரர்கள் நல்ல பேர் எடுக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு ஏற்படும். இந்த வாரத்தை பொறுத்தவரை மற்றவங்களை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணணுன்றத ஒரு எளிமையாக தெரிஞ்சுப்பீங்க. அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குள்ள போய் நீங்க வெற்றி பெற போகிறீங்க. இவ்வளவு நாள் இடைஞ்சலா இருந்தவர்கள், மன சுமையா இருந்தவர்கள் விலகி உங்களுக்கு நல்லது செய்ய போறாங்க. இந்த வாரத்தை பொறுத்தவரை முழுமையாக வெற்றிலை மாலை நீங்க ஆஞ்சநேயருக்கு சாத்த நல்ல மாற்றங்கள் இந்த வாரத்தில் கிடைக்கும், நல்லது நடக்கும். கும்பராசி, கும்பராசிக்கு தன லாபம் ஏற்படும், வருமானம் உயரும், வருமான சிந்தனைகள் அதிகரிக்கும், வேலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும், எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். குழந்தை உள்ளம் அதிகமாக இந்த வாரம் தெரிய வரும். சில பேரோட குழந்தையோடு குழந்தையாக பழகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சில பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ரொம்ப நாள இல்லாத ஒரு செய்தி, ஒரு குட் நியூஸ் நம்ம காதுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக ஏற்படும். யாராவது ஒரு குழந்தை, கண்டிப்பா இந்த பதிவு பார்க்குறவங்களுக்கு இது தெரியும், யாராவது ஒரு குழந்தை உங்களுக்கு ஆதாயமாக செயல்படுவாங்க, விட்டு கொடுப்பாங்க. ஒரு குழந்தை மூலமா உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். ஏதோ ஒரு பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ, இந்த குழந்தை தெய்வ ரூபத்துல வந்து நமக்கு ஒரு ஹெல்ப் பண்ண போகுது இந்த வாரத்துல. அதனால சின்ன சின்ன பிள்ளைகளை கூட பார்த்துக்குங்க, அவங்க மூலமா உங்களுக்கு பெரிய கெட்டது விலகும், நல்லது கண்டிப்பாக நடக்கும். இந்த வாரத்துல வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் வந்து நீங்கும், பயப்பட வேண்டாம். இந்த வாரம் முழுமையாக முருகபெருமானை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும், நல்லது நடக்கும். மீன ராசி, ஆன்மீகத்துல நாட்டம் ஏற்படும்.
எண்ணம் ஆன்மீகத்தை நோக்கி பயணம் பண்ணும். இப்படி போகலாமா அப்படி போகலாமாங்கிற யோசனை வரும். தூர தேச வாழ்க்கையை பத்தி யோசிக்கும். கொஞ்சம் தூரம் விட்டு போயிடலாம், குடும்பத்தை விட்டு கூட கொஞ்சம் வெளியில போகலாம், இடம் மாறலாம் அப்படிலாம் தோணும். எண்ணங்கள் இப்போ ஆன்மீக ரீதியாகவும் தூரதேசத்தை பற்றியும் யோசனை வரும். மீனராசி இந்த வாரத்தில் சில முடிவுகளை எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதிரி புத்திரியா சில முடிவுகள் எடுப்பீங்க. அது நல்ல முடிவாக இருக்கும். குடும்பத்தை சார்ந்த முடிவாக இருக்கும். ஒதுங்கி இருப்பது இந்த வாரத்தில் மீனத்திற்கு சிறப்பு உண்டாகும். இந்த வாரத்தை பொறுத்தவரை முழுமையாக விநாயகரை வழிபாடு பண்ணுங்க, நல்லது நடக்கும் மீனராசி. வாழ்த்துக்கள். அன்பானவர்களை, இந்த வாரம் அனைவருக்கும் எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். அனைவரும் இந்த வாரத்திலே ஞாயிற்றுக்கிழமையில திருஷ்டி சுத்தி போடுங்க. நிச்சயம் இந்த திருஷ்டியினால் உங்களுக்கு சங்கடங்கள் விலகும். வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன். நல்லதே நடக்கும்.